வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். கரூர் கூட்ட நெரிசல் குறித்து ஒரு நபர் விசாரணை ஆணையம் தனது விசாரணையை தொடங்கியது. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் நேரில் ஆய்வு. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 40ஆக அதிகரிப்பு. உடல்கள் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டன. கரூர் சம்பவத்தை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து எந்த தடையுமின்றி சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். கரூர் விஜய் கூட்டத்தில் கல்வீச்சு சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை. ஏடிஜிபி டேவிட் தேவாசீர்வாதம் விளக்கம். கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தாருக்கு தலா 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும். தவெக தலைவர் விஜய் அறிவிப்பு. புதுதில்லியில் புதிய பாஜக அலுவலகத்தை நாளை திறந்து வைக்கிறார் பிரதமர் narendramodi. வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என அறிவிப்பு. புல் மற்றும் வாழை நார்களால் யோகா பாய் தயாரித்து சாதனை படைக்கும் தமிழக இளைஞர்கள். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பாராட்டு. அணு ஆயுத தடைக்கு ஒத்துழைக்க மறுப்பதாக ஈரான் மீது குற்றச்சாட்டு. மீண்டும் பொருளாதார இராணுவ தடைகளை விதித்தது ஐநா. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டம். இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று பலப்பரீட்சை.
இனி விரிவான செய்திகள். கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 40 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்ட ஒரு நபர் விசாரணை ஆணையம் தனது விசாரணையை தொடங்கியுள்ளது. கரூரில் தவெக தலைவர் விஜய் நேற்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த கூட்டத்தில் திடீரென நெரிசல் ஏற்பட்டது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 39 பேர் நேற்று உயிரிழந்தனர். மேலும் 81 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதில் 2 பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கரூர் கவின் என்ற இளைஞர் உயிரிழந்ததை அடுத்து உயிரிழப்பு 40ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே கரூர் கூட்ட நெரிசல் குறித்து விசாரிக்க தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையம் தனது விசாரணையை இன்று தொடங்கியது. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான இந்த ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் சம்பவ இடங்களை நேரில் பார்த்து விசாரணை நடத்தினார். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுசாமிபுரத்தில் அதிகாரிகளிடம் அவர் சம்பவம் குறித்து நேரில் கேட்டறிந்தார்.
களையணும் தான், அதுக்குதான் ஆணையம். இந்த மாதிரி சம்பவம் இன்னொரு தடவை நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும்ன்றதுதான்.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 40ஆக அதிகரித்துள்ளது. 81 பேர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒருவர் இன்று உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை 40ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே உயிரிழந்தவர்களின் உடல்கள் இன்று அவர்களது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. உடல்களை பெற்றுக்கொண்ட உறவினர்கள் கதறி அழுதது நெஞ்சை உருக்குவதாக அமைந்திருந்தது. கரூரில் நடைபெற்ற துயரச் சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். கரூருக்கு சென்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், இந்த சம்பவத்தை உச்சநீதிமன்றம் உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உரிய தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
அதாவது உச்சநீதிமன்றம் இன்னைக்குள்ள சிட்டிங் ஜட்ஜு நீதிபதிகள் சுமோட்டோவா அவர்களாவே எடுத்து அதை விசாரிக்க வேண்டும், சிபிஐக்கும் விசாரணையிட வேண்டும் என்று கேட்டார்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து எந்தவித தடையுமின்றி சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். கூட்ட நெரிசலில் காயமடைந்தவர்களை அண்ணாமலை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரச்சாரம் செய்வதற்கான சரியான இடத்தை விஜய்க்கு அரசு வழங்கவில்லை என்றும் கூட்டத்திற்கு எவ்வளவு பேர் வருவார்கள் என்பது காவல்துறைக்கு தெரியவில்லையா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தமிழக அரசு அமைத்துள்ள ஒரு நபர் ஆணையத்தின் மீது தமக்கு நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்த அண்ணாமலை, எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காமல் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
அண்ணா, எனக்கு இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்க அண்ணா, நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு? முதலமைச்சர். அதுலயே ஓர வஞ்சகம் இருக்கு. நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டு இல்லைங்கண்ணா, எல்லாம் நல்லவங்க தான். ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும், இவங்களை வச்சுதான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன். அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியலங்கண்ணா. இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க, இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் எழுதுங்க, ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதியை நீங்களே நியமனம் பண்ணுங்க. அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம்? ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தாலும் எப்படி செலக்ட் பண்ணலாம்?
கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் கல்வீச்சு சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை என சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் தெரிவித்துள்ளார். கரூரில் ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விஜய் பிரச்சாரத்திற்கு 500 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் கல்வீச்சு சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தார்.
இங்க 27ஆம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அவங்க கொடுத்த பந்தோபஸ்து 500 காவலர் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் 3 ADSPs, 4 DSPs, 17 inspectors, 58 sub inspectors, மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக அது 500 போல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஸ்டோன் பெல்டிங் இருந்துன்னு சொன்னாங்க. எங்களுடைய தகவல் படி இது வரைக்கும் நாங்கள் விசாரிச்சு பார்த்தபடி அப்படி கல் எறிஞ்சாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி எந்த ஒரு செய்தி எங்கள்கிட்ட கிடையாது. ஆக்சுவலா.
செய்தியாளர்களிடம் பேசிய கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேலு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க கரூரை சுற்றியுள்ள ஊர்களிலிருந்து 114 மருத்துவர்கள், 23 செவிலியர்கள் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டதாக தெரிவித்தார். தவெக நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசித்த பின்னர்தான் பிரச்சாரத்திற்கு குறிப்பிட்ட இடம் ஒதுக்கப்பட்டதாகவும் அவர் விளக்கமளித்தார்.
இன்று மேல் சிகிச்சையில் பெற்றுக் கொண்டிருந்த ஒருவரும் சேர்த்து மொத்தம் 40 பேர் இறந்த செய்தி மிகவும் துயரமான செய்தியாக உள்ளது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக இந்த செய்திகளை கேள்விப்பட்டு இறந்த குடும்பங்களுக்கு நிவாரணமும் காயம்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு நிவாரணமும் அளித்துவிட்டு இரவோடு இரவாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் இங்கு அனுப்பி வைத்துவிட்டு கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு மருத்துவ குழுக்களையும் சேலம், திருச்சி, திண்டுக்கல், நாமக்கல் போன்ற கோயம்புத்தூர் மற்றும் மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட 114 டாக்டர்கள், 23 செவிலியர்கள் உட்பட அனைத்து குழுக்களையும் இங்கு அனுப்பி வைத்தார்கள்.
இந்நிலையில் விஜய் பிரச்சார கூட்டத்தின் போது மின்தடை எதுவும் ஏற்படவில்லை என்று மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஜெனரேட்டரை பயன்படுத்தி எரியவிட்ட விளக்குகள்தான் அணைந்ததாகவும் மின்தடை எதுவும் ஏற்படவில்லை என்றும் அவர் விளக்கமளித்தார்.
வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டு இருக்கும்போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தாருக்கு தலா 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்த சம்பவத்தை நினைத்து தமது இதயமும் மனதும் மிகவும் கனத்து போயிருக்கும் இச்சூழ்நிலையில் தனது மனம் படும் வேதனையை எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை என்று கூறியுள்ளார். சொந்தங்களை இழந்து தவிக்கும் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா 20 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் நிவாரணம் வழங்க முடிவு செய்திருப்பதாகவும் அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதனிடையே கரூர் சம்பவத்தை தொடர்ந்து தவெக தலைவர் விஜயின் வீடு மற்றும் அலுவலகத்திற்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீடு மற்றும் பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்கு மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையினர் பணியமர்த்தப்பட்டு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் மீது கரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அடுத்த வாரம் சனிக்கிழமையன்று திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டையில் விஜய் மேற்கொள்ளவிருந்த பிரச்சாரம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல 500ல இருந்து 1000 ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டில் கல்வியில் தொடங்கி அறிவியல் தொழில்நுட்பம் வரையிலான அனைத்து துறைகளிலும் பெண்கள் பல்வேறு கடினமான சவால்களை எதிர்கொண்டு கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகச்சிறந்த சாதனைகளை படைத்து வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
அகில இந்திய வானொலி மூலம் பிரதமர் narendramodi இன்று மனதின் குரல் 126வது நிகழ்ச்சியில் நாட்டு மக்களுடன் கலந்துரையாடினார். அப்போது நாட்டு மக்களின் சாதனைகளை பற்றி தெரிந்து கொள்வது தமக்கு உண்மையிலேயே சுகமான அனுபவத்தை அளிப்பதாக குறிப்பிட்டார். நவராத்திரி தொடங்கியுள்ள இந்த வேளையில் கல்வி தொடங்கி அறிவியல் வரை அனைத்து துறைகளிலும் பெண்கள் கொடிநாட்டி வருவதாக பிரதமர் கூறியுள்ளார். கடினமான சவால்களையும் எதிர்கொண்டு கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மகளிர் வெற்றி பெற்றிருக்கின்றனர். இந்திய கடற்படையின் இரண்டு சாகசமிக்க அதிகாரிகள் நாவிகா சாகர் பரிக்ரமா மூலம் இந்த சாதனையை செய்து காண்பித்திருப்பதாக பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். தில்னா, ரூபா ஆகிய இருவர்தான் அவர்கள் என்று குறிப்பிட்ட பிரதமர் அவர்களுடன் கலந்துரையாடினார்.
अगर मैं आपसे ये सवाल करूं, क्या आप समंदर में लगातार 8 महीने रह सकते हैं?
தொடர்ச்சியாக 8 மாதங்கள் வரை உங்களால் கடலில் இருக்க முடியுமா?
क्या आप समंदर में पतवार वाली नाव यानी हवा के वेग से आगे बढ़ने वाली नाव से 50,000 किलोमीटर की यात्रा कर सकते हैं?
காற்றின் வேகத்திற்கேற்ப முன்னேறிச் செல்லும் பாய்மரப் படகிலே எப்போது வேண்டுமானாலும் மோசமாகக்கூடிய வானிலை கொண்ட சமுத்திரத்திலே 50,000 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க முடியுமா என்று நான் உங்களிடம் வினா எழுப்பினால் உங்கள் விடை என்னவாக இருக்கும்?
और वो भी तब जब समंदर में मौसम कभी भी बिगड़ जाता है।
அப்படி செய்யும் முன்பாக நீங்கள் 1000 முறை யோசித்து பார்ப்பீர்கள். ஆனால் பாரதிய கடற்படையின் 2 சாகசம் நிறைந்த அதிகாரிகள் நாவிகா சாகர் பரிக்கிரமா மூலம் இப்படி செய்து காட்டியிருக்கின்றார்கள்.
ऐसा करने से पहले आप 1000 बार सोचेंगे, लेकिन भारतीय नौसेना के दो बहादुर ऑफिसर्स ने नाविका सागर परिक्रमा के दौरान ऐसा कर दिखाया।
மனவுறுதி, நெஞ்சுரம் என்றால் என்ன என்பதை இந்த 2 அதிகாரிகளும் இணைந்து நிரூபித்திருக்கின்றார்கள்.
उन्होंने दिखाया है कि साहस और दृढ़ संकल्प होता क्या है।
ஒருவர் லெப்டினன்ட் கமாண்டர் தில்னா, மற்றவர் லெப்டினன்ட் கமாண்டர் ரூபா.
आज।
மற்றவர் லெப்டினன்ட் கமாண்டர் ரூபா.
दिलना और रूपा, आपसे मैं जानना चाहूंगा कि आपके जो सागर परिक्रमा में आपका एक्सपीरियंस देश सुनना चाहता है, और मैं पक्का मानता हूं ये कोई सरल काम नहीं है, कई कर
சரி தில்னா, ரூபா, உங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் நான் தெரிஞ்சுக்க விரும்புறது என்னன்னா, சாகர் பரிக்கிரமாவில் உங்க அனுபவம் எப்படி இருந்துச்சுங்கிறத நாட்டு மக்கள் கிட்ட பகிர்ந்துக்கணுங்கிறது தான். மேலும் இது ஒன்றும் சுலபமான விஷயம் இல்லை. பல கடினங்கள் வரும், பல இடர்களை எதிர்கொள்ள வேண்டி வந்திருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்திய கப்பற்படைக்கும் மத்திய அரசுக்கும் தில்னாவும் ரூபாவும் பிரதமருடனான கலந்துரையாடலின் போது நன்றி தெரிவித்துக் கொண்டனர். 47,500 கிலோமீட்டர் தூரம் படகில் பயணம் செய்ததையும், கடந்த ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி கோவாவிலிருந்து புறப்பட்டு இந்த ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி திரும்பியதையும் அவர்கள் எடுத்துரைத்தனர். 238 நாட்கள் 2 பேர் மட்டுமே அந்த படகில் இருந்ததை பிரதமரிடம் அந்த அதிகாரிகள் எடுத்து கூறினர். அவர்கள் இருவருக்கும் பிரதமர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த பயணத்தின் போது தாங்கள் இருவரும் இணைந்து குழுவாக உழைக்க வேண்டியிருந்ததை அவர்கள் விளக்கமாக எடுத்துரைத்தனர்.
இந்த பயணத்துல நாங்க சுமார் 47,500 கிலோமீட்டர் தூரம் படகுலயே பயணிச்சோம்.
ने हमें दिया है और इस एक्सपीडिशन में हम लगभग 47,500 किलोमीटर सेल किया सर। हमने 2 अक्टूबर 2024 को निकला गोवा से और 29 मई 2025 को वापस आया।
நாங்க 2024வது வருஷம் அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு கோவாவை விட்டு புறப்பட்டு 2025வது வருஷம் மே மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு திரும்பி வந்தோம்.
और इस एक्सपीडिशन हमें कंप्लीट करने के लिए 238 डेज लगे सर और 238 डेज हम सिर्फ दोनों थे सर इस बोट पे।
இந்த பயணத்தை நாங்க நிறைவு செய்ய நாங்க எடுத்துக்கிட்டது மொத்தம் 238 நாட்கள் சார். இந்த 238 நாட்கள்லையும் நாங்க 2 பேரும் மட்டும்தான் அந்த படகுலயே இருந்தோம் சார்.
இந்த அனுபவங்களை பார்க்கும்போது மனதை ஊன்றி உழைத்தால் இந்த உலகத்தில் முடியாதது என்ற விஷயம் எதுவும் இல்லை என்பதை பிரதமர் மூலமாக தெரிவிக்க விரும்புவதாக அவர்கள் பெருமிதத்துடன் குறிப்பிட்டனர்.
मैं आपके माध्यम से मैं सबको ये कहना चाहती हूँ कि अगर कोई भी अपने दिल लगा के मेहनत किया तो इस दुनिया में कुछ भी इम्पॉसिबल नहीं है।
யாராவது மனசை ஊன்றி உழைச்சாங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல இயலாத விஷயம்னு ஒன்றும் இல்லைன்னு தான் நான் உங்க மூலமா சொல்லிக்க விரும்புகிறேன் சார். நீங்க எங்கிருந்து வரீங்க, எங்க பிறந்தீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
आप कहाँ से हो, कहाँ पैदा हुआ, वो कुछ मैटर नहीं करता सर।
எங்க ரெண்டு பேரோட ஆசையும் என்னன்னா, பாரதத்தோட இளைஞர்களும் பெண்களும் பெரிய பெரிய கனவுகளை காணணும்.
ये हम दोनों का महिलाएं बड़े बड़े सपना देखे और फ्यूचर में और गर्ल्स और वुमेन डिफेंस में, स्पोर्ट्स में, एडवेंचर में शामिल होके देश का।
அனைத்து பெண்களும் பாதுகாப்பு துறையில விளையாட்டுங்களை சாகசங்களை ஈடுபட்டு தேசத்துக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்றது தான் சார்.
நம் நாட்டின் பண்டிகை நாட்கள் எல்லாம் பாரதத்தின் கலாச்சாரத்தை உயிர்ப்போடு வைத்திருப்பதாக தெரிவித்த பிரதமர், சத் பூஜை என்பது ஒரு புனிதமான நாள், இது தீபாவளிக்கு பிறகு வருவதாகும், இது சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகும் என்று குறிப்பிட்டார். மேலும் இது தேசத்தின் பல்வேறு பகுதிகளில் மட்டும் கொண்டாடப்படுவதில்லை, மாறாக இது ஒரு உலகளாவிய பண்டிகையாக மாறி வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் இந்த சத் பண்டிகையை யுனெஸ்கோ அமைப்பின் கலாச்சார பட்டியலில் சேர்க்கும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். வரும் அக்டோபர் 2ஆம் தேதியன்று காந்தி ஜெயந்தியை கொண்டாடி வருகிறோம். கடந்த 11 ஆண்டு காலமாக காதி பொருட்களின் மீது நாட்டு மக்களுக்கு ஈர்ப்பு அதிகரித்து வருகிறது. இந்த நாளில் ஏதாவது ஒரு காதி பொருளை மக்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டும் என்று தெரிவித்த பிரதமர், இதனை சமூக ஊடகத்தில் அனைவரும் பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டார்.
गांधी जी ने हमेशा स्वदेशी को अपनाने पर बल दिया और में खादी सबसे प्रमुख थी।
மீது அழுத்தம் கொடுத்து வந்திருக்கிறார். இவற்றிலே காதி மிகவும் முக்கியமானது.
दुर्भाग्य से आजादी के बाद खादी की रौनक कुछ फीकी पड़ती जा रही, लेकिन बीते 11 साल में खादी के प्रति देश के लोगों का आकर्षण बहुत बढ़ गया है।
துரதிருஷ்டவசமாக சுதந்திரம் கிடைத்த பிறகு காதியின் ஒளி சற்று மங்கிப் போனது. ஆனால் கடந்த 11 ஆண்டுகளில் காதியின் மீது தேசத்தின் மக்களுக்கு ஈர்ப்பு அதிகரித்து விட்டது.
पिछले कुछ वर्षों में खादी की बिक्री में बहुत तेजी देखी गई।
கடந்த சில ஆண்டுகளிலே காதியின் விற்பனையில் விறுவிறுப்பு கூடியிருக்கிறது.
मैं आप सभी से आग्रह करता हूं कि 2 अक्टूबर को कोई न कोई खादी प्रोडक्ट जरूर खरीदें।
அக்டோபர் மாதம் 2ஆம் தேதியன்று ஏதாவது ஒரு காதி பொருளை நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்கள் என்று நான் உங்களிடம் விண்ணப்பம் செய்து கொள்ளுகிறேன்.
गर्व से कहें, ये स्वदेशी है। इसे सोशल मीडिया पर
பெருமையோடு கூறுங்கள், இது சுதேசி பொருள் என்று.
#VocalForLocal के साथ शेयर भी करें। साथियों, खादी की तरह ही हमारे हैंडलूम और handicraft sector में भी काफी बदलाव
இதை சமூக ஊடகத்திலே #VocalForLocal என்ற ஹேஷ்டாகிலே பகிருங்கள்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த அசோக் ஜெகதீசன், பிரேம் செல்வராஜ் இருவரும் கார்ப்பரேட் வேலையை விட்டுவிட்டு யாழ் நேச்சுரல்ஸ் நிறுவனத்தை தொடங்கியதை பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
के याज नेचुरल्स का है। यहाँ अशोक जगदीशन जी और प्रेम सालवाराज जी ने कॉर्पोरेट नौकरी छोड़ एक नई पहल की।
இவர்கள் புல் மற்றும் வாழையின் நார்களால் யோகா பாயை தயாரித்தார்கள். தாவர வண்ணங்களால் துணிக்கு வண்ணம் சேர்த்தார்கள். 200 குடும்பங்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை அமைத்துக் கொடுத்தார்கள்.
उन्होंने बांस और केला फाइबर से
பண்டிகை நாட்களில் சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்கி கொண்டாடுவோம் என்பதையும் நாம் மனதில் கொள்வோம் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார்.
हम खरीदारी भी खूब करते हैं और इस बार तो जीएसटी बचत उत्सव भी चल रहा है।
வரவிருக்கும் நாட்களிலே ஒன்றன் பின் ஒன்றாக பண்டிகைகளும் சந்தோஷங்களும் நம் வீட்டுக் கதவுகளை தட்ட இருக்கின்றன. ஒவ்வொரு புனித நாளின் போதும் நாம் பொருட்களை வாங்குகிறோம்.
साथियों, एक संकल्प लेकर आप अपने त्योहारों को और खास बना सकते हैं।
மேலும் இந்த முறை பார்த்தால் GST சேமிப்பு கொண்டாட்டம் வேறு நடந்து வருகிறது.
अगर हम ठान लें कि इस बार त्योहार सिर्फ स्वदेशी चीजों से ही मनाएंगे तो देखिएगा हमारे उत्सव की रौनक कई गुना बढ़ जाएगी।
நண்பர்களே, ஒரு உறுதிப்பாட்டோடு நீங்கள் உங்களுடைய பண்டிகைகளை மேலும் சிறப்பாக கொண்டாட முடியும். இந்த முறை பண்டிகைகளின் போது சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்கி கொண்டாடுவோம் என்று நாம் மன உறுதிப்பட்டால் நமது பண்டிகைகளின் ஒளிவெள்ளம் பல மடங்கு பெருகிவிடும் என்பதை நீங்களே பார்க்கலாம்.
நம்முடைய தேசத்தில் எப்போதும் விழாக்கள் நிறைந்திருக்கும் என்றாலும் தீபாவளி திருநாள் என்பது ஒரு மகா விழாவாகவே கருதப்படுகிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். நாடு தற்சார்புடையதாக மாற வேண்டும் என்றால் அதற்கான சுதேசி பாதையை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டுள்ளார்.
தலைநகர் புதுதில்லியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை பிரதமர் narendramodi நாளை திறந்து வைக்கிறார். தில்லி தீன்தயாள் உபாத்யாய் மார்க்கில் இந்த புதிய அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நவராத்திரி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தில்லி பாஜக அலுவலகம் நாளை திறக்கப்படுகிறது. இந்த புதிய அலுவலகம் கட்சி தொண்டர்களின் பணியிடம் மட்டுமல்லாது பாஜகவின் கலாச்சாரம் மற்றும் புத்துணர்ச்சியின் மையம் என்று தில்லி பாஜக மாநில தலைவர் வீரேந்திர சச்சிதேவா தெரிவித்தார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவின் வரலாற்றில் தில்லியில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலகம் நாளை திறக்கப்படுவது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி என்றும் அவர் கூறினார்.
माननीय प्रधानमंत्री श्रीमान narendramodi जी, हमारे अध्यक्ष श्रीमान जगत प्रकाश नड्डा जी की उपस्थिति में दिल्ली भारतीय जनता पार्टी का प्रदेश जो नया कार्यालय है उसका लोकार्पण करेंगे, शुभारंभ करेंगे। एक कार्यकर्ता के नाते हम सबके लिए बहुत गौरव का क्षण है।
भारतीय जनता पार्टी दिल्ली का जो इतिहास है बहुत संघर्षपूर्ण लेकिन बहुत शानदार इतिहास है।
சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவன் ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தாருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மருத்துவம் பரிசோதனை முகாமை ஆளுநர் RN Ravi இன்று பார்வையிட்டார். ராஜ்பவன் நிர்வாகமும் தனியார் மருத்துவமனையும் இணைந்து இந்த மருத்துவ முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தன. ராஜ்பவனை சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் இந்த முகாமில் பங்கேற்று மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். உயர் இரத்த அழுத்தம், ECG, இருதய பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை ஆகியவை இந்த மருத்துவ முகாமில் மேற்கொள்ளப்பட்டன. மத்திய அரசின் குடும்ப நலத்துறை சார்பில் சென்னையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ஸ்வஸ்த் நாரி பரிவால் அபியான் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய மருத்துவ முகாம் வருகிற 2ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான பாரதம் என்ற லட்சினையை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படும் இந்த மருத்துவ முகாமில் மத்திய அரசின் ஊழியர்களும் அவர்களது குடும்பத்தினரும் பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் சென்னை அண்ணா நகரில் இரத்த தான முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மத்திய அரசின் சுகாதார திட்ட கூடுதல் இயக்குநர் டாக்டர் கே கோகிலா, தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் VN Sujatha உள்ளிட்டோர் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். லட்சுமி நினைவு ஆராய்ச்சி தொண்டு அறக்கட்டளை சார்பில் 52 பேர் இந்த முகாமில் பங்கேற்று இரத்த தானம் வழங்கினர். சர்வதேச நாடுகளில் இன்று உலக ஆறுகள் தினம் மிகவும் சிறப்பாக அனுசரிக்கப்பட்டது. ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்தின் 4வது ஞாயிற்றுக்கிழமை உலக ஆறுகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
சில நேரங்களில் உணவு இல்லாமல் கூட இருந்து விடலாம், ஆனால் நீர் இல்லாமல் இருக்க முடியாது. எனவேதான் நீரின்றி அமையாது உலகு என்றார் திருவள்ளுவர். மனிதர்கள் மற்றும் மற்ற உயிரினங்கள் உயிர் வாழ தண்ணீர் அவசியமாகிறது. எனவே தண்ணீர் மாசுபடுவதை தவிர்க்க நீர்நிலைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அவற்றின் பாதுகாப்பை மேம்படுத்தவும் உலக ஆறுகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 4வது ஞாயிற்றுக்கிழமை உலக ஆறுகள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தின் முக்கிய ஆறாக பாலாறு விளங்கி வருகிறது. தென்னிந்திய விவசாயத்தின் தாயாறு என பாலாறு கூறப்படும் நிலையில் இதற்கு பல துணை ஆறுகளும் உள்ளன. பாலாற்றில் துணை ஆறுகளான நாகநதி, அகரமாறு ஆகிய பகுதிகளில் வாழுங்கலை அமைப்பினர் தங்களுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் பணியாற்றும் பெண்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஒன்றிணைந்து நீர்வரத்து பாதைகளில் நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்தனர். அதன் காரணமாக பருவமழை காலங்களில் மழைநீர் பூமிக்குள் உறிஞ்சப்பட்டு சுமார் 6 ஆண்டுகளுக்கு மேலாக நாகநதி ஆற்றில் தொடர்ந்து நீர்வரத்து காணப்படுகிறது. பெண்கள் ஒன்றிணைந்து சீரமைக்கப்பட்ட நாகநதி திட்டத்தை குறித்து பாரத பிரதமர் narendramodi தன்னுடைய மன் கி பாத் நிகழ்ச்சியில் 3 முறை பாராட்டு தெரிவித்திருந்தார். உலக ஆறுகள் தினத்தை முன்னிட்டு இன்று அப்பகுதியில் உள்ள பெண்கள் மற்றும் வாழும் கலை அமைப்பினர் ஒன்றிணைந்து நாகநதியில் மலர் தூவி தண்ணீரை வரவேற்று வணங்கினர். இதுகுறித்து வாழும் கலை அமைப்பின் நாகநதி புனரமைப்பு திட்ட இயக்குநர் டாக்டர் சந்திரசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் கிராம பெண்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறும்பொழுது,
2013 இந்த நாகநதி அப்படிங்கிற நதியை வந்து நாங்கள் ரெஜுவினேட் பண்ணுறதுக்கு ஆராய்ச்சி பண்ணி அந்த திட்டத்தை நம்முடைய வேலூர் மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து 100 நாள் வேலை திட்ட பெண்களை கொண்டு நாகநதியை புனரமைச்சு அதனுடைய வெற்றியை தொடர்ந்து இன்னைக்கு நாகநதி வந்து 365 நாளும் தொடர்ந்து தண்ணி போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த பாலாரோட படிகள் மட்டும் ஒரு 3800 நீர்ச்செறி ஊற்று கிணறு வந்து நம்ம 100 நாள் வேலை திட்ட பெண்களால் ஒரு 45,000 பெண்கள் சேர்ந்து இதை செய்திருக்கிறாங்க. இந்த வருஷம் இப்போ வந்து நம்ம இந்த திட்டத்தை வந்து அடுக்கும்பாறையில் நம்ம செய்ய வேண்டி இருந்தது பேலன்ஸு. இந்த அடுக்கும்பாறை பஞ்சாயத்தில் இப்போ 8 ரீசார்ஜ் வெல் பண்ணியிருக்கோம்.
வருங்காலங்கள் பின் சங்கதியினருக்கு, வரும் தலைமுறையினருக்கு குடிநீருக்கோ விவசாயத்துக்கோ வந்து பெரிய ஒரு முன் உதாரணமாக இருக்கும் என்று இதை நாங்கள் விரும்பி செய்து கொண்டிருக்கிறோம்.
நீர் செறிவூட்டும் கிணறு நாங்கள் 10 பேர் செஞ்சு ஒரு குழுவாக இது பண்ணி எடுத்திருக்காங்க. செறிவூட்டும் நீர் கிணறு எடுத்த பிறகு இப்போ எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருங்கால எங்கள் குழந்தைங்க பின்னாடி வருங்கால சந்ததியருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த நீர் சேகரிப்பு இது தொட்டியை கால்வாயில் நாங்கள் சேமிக்க ஆரம்பித்ததுலேருந்து எங்கள் பகுதியில் கொஞ்சம் நல்ல தண்ணி மட்டம் உயரும். எங்கள் வருங்கால சங்கதியினருக்கு இது எங்கள் பேர பிள்ளைங்க காலத்தில் வறட்சி இல்லாமல் அவங்க குடிநீர் தண்ணி பஞ்சம் இல்லாமல் எல்லாரும் இங்கே நல்லா செழிப்பாக இருப்பாங்க.
டிடி தமிழ் செய்திகளுக்காக நாகநதியிலிருந்து மோகன்.
அணு ஆயுத தடைக்கு ஒத்துழைக்க மறுப்பதாக ஈரான் மீது குற்றம் சாட்டியுள்ள ஐக்கிய நாடுகள் சபை 10 ஆண்டுகளுக்கு பிறகு அந்நாட்டிற்கு எதிராக மீண்டும் பொருளாதார ராணுவ தடைகளை விதித்துள்ளது. அணுசக்தி ஒப்பந்தங்களை மீறி அணுசக்தி திட்டங்களை ஈரான் தொடருவதற்கு பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த சூழலில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் அணுசக்தி நிலையங்கள் மீதும் ராணுவ தளங்கள் மீதும் கடந்த ஜூன் மாதம் ஈரான் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இப்போது ஈரானுக்கு எதிராக ஐநா அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனிடையே ஐநாவின் இந்த தடை நியாயமற்றது என்றும் சட்டவிரோதமானது என்றும் ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியான் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று பரபரப்பான கட்டத்தில் இறுதிப் போட்டி நடைபெறுகிறது. துபாயில் இரவு 8 மணிக்கு தொடங்கும் இந்த ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டத்தில் சூரியகுமார் தலைமையில் இந்திய அணியும் சல்மான் ஆஹா தலைமையில் பாகிஸ்தான் அணியும் களமிறங்குகின்றன. 41 ஆண்டு கால ஆசிய கோப்பை கிரிக்கெட் வரலாற்றில் இவ்விரு அணிகளும் இறுதிப் போட்டியில் நேருக்கு நேர் சந்திப்பது இதுவே முதன்முறையாகும். எனவே இன்றைய போட்டி உலகம் முழுவதும் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது.
BCCI என அழைக்கப்படும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய தலைவராக டெல்லி அணியின் முன்னாள் கேப்டன் மிதுன் மன்ஹாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். BCCI அமைப்பின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய தலைவர் தேர்தல் நடைபெற்றது. மிதுன் மன்ஹாஸ் மட்டும் களத்தில் இருந்ததால் அவர் போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 70 வயது ரோஜர் பினியின் பதவி காலம் முடிவடைந்ததால் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் 37வது தலைவராக மன்ஹாஸ் பதவியேற்பார் என BCCI தெரிவித்துள்ளது. நெல்லை, குமரி, தென்காசி மற்றும் கோவை ஆகிய 4 மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஓரிரு பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.